ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு. இப்போ இது நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இரநூறு கிராம் போடுறேன். இது நல்லா வதங்கட்டும். இதோட கூட சேர்த்து பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு இருபது பூண்டு பல் இது மாதிரி நல்லா உரித்து க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் தட்டி போடணுன்னாலும் தட்டி போட்டுக்கலாம், இல்லைன்னா இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இதோட கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். நல்ல பழுத்த தக்காளியாக ஒரு ஆறு தக்காளி இது மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள்னு கடையில் கிடைக்கும். இது மாதிரி குழம்பு மிளகாய் தூள்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அது நூறு கிராம் போடுறேன். இது நல்லா குழம்புக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும். இதுலேயே உரப்பு இருக்கிறனால ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் நாலு ஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நல்லா ஒரு எலுமிச்சைப்பழ சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சிட்டு வடிகட்டி இது மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு கப் தண்ணி ஊற்றுறேன். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதித்து பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா இது மாதிரி கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மாங்காய் போட்டுக்கிறேன். அதோடு சேர்த்து மீனையும் போட்டுக்கலாம்.
மீனெல்லாம் போட்டுட்டு ஒரு தட்டு வச்சு மூடிடுங்க. மூடிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வேக விட்டுருங்க. அவ்வளோதான், நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போது கொத்தமல்லி இலையை அப்படியே மேலே கொஞ்சம் தூவி விட்டுக்கோங்க. மாங்காவும் நல்லா வெந்துருச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.